அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம டெட்டுக்காக சிக்ஸ்த்து தமிழில் இயல் ஒன்று இரண்டு மூன்று பார்த்துட்டு ஒரு ஃபுல் ரிவிஷனாக இயல் ஒன்று இரண்டு மூன்று பார்த்துட்டோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு தமிழ் இலக்கணம் முழுவதாக ஒரு நூறு முக்கியமான கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இது கொஞ்சம் பேசிக்காக தான் இருக்கும், ஈஸியாக உங்களுக்கு ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க முதல் கேள்வி பாருங்கள். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை? தமிழ் மொழியில் இலக்கண வகைகள் பார்த்துருப்போம். எழுத்து, பொருள், சொல், யாப்பு, அணின்னு ஐந்து வகைப்படும். ஒலி வடிவமாகவும் எழுப்பப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் எது? ஒலி வடிவமாக எழுப்பப்படுவது, வரி வடிவமாக எழுதப்படுவது. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா எழுத்து என்பது சரியான ஒன்று. வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல் போன்ற எளிய செயல்பாடுகளால் பிறக்கும் எழுத்துக்கள் என்ன? வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல் போன்ற எளிய செயல்பாடுகளால் பிறக்கும் எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் ஆகும். குறுகி ஒலிக்கும் உயிரெழுத்துக்களின் எண்ணிக்கை எவ்வளவு? குறுகி ஒலிக்கும் உயிரெழுத்துக்களின் எண்ணிக்கை ஆன்சர் சரிதான். அதாவது உங்களுக்கு குறில் எழுத்துக்கள் ஐந்து என்பது சரியான ஒன்று. ஐ மற்றும் ஔ ஆகிய எழுத்துக்களின் மாத்திரை அளவு என்ன? ஐ மற்றும் ஔ இந்த எழுத்துக்களின் மாத்திரை அளவு, இதை சொல்றப்ப எத்தனை மாத்திரை அளவில் ஒலிக்கும்? இரண்டு மாத்திரை அளவில் ஒலிக்கும். மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு என்ன? மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரையாகும். இங்கு, இங்கு, இன்னு, இந்து, இம், இன் ஆகிய மெல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம் எது? கசட தபர ஞமன நமன எரள வளலன்னு பார்த்துருப்போம். இந்த ஞனன நமன ஆகிய மெய்யெழுத்துக்கள் பிறக்கும் இடம் மூக்கு என்பது சரியான ஒன்று. எரள வழல இவை எவ்வகை மெய்யெழுத்துக்கள்? எரள வளல இது வந்து பார்த்தீங்கன்னா இடையின எழுத்துக்களாகும். ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும் உயிர்மெய் எழுத்துக்கள் எவை? ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கும் உயிர்மெய் எழுத்துக்கள் உயிர்மெய் குறிலாகும். ஆயுத எழுத்து ஒலிக்கும் கால அளவு என்ன? ஆயுத எழுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். மாத்திரை என்பது எதனை குறிக்கும் கால அளவு? நம்ம கண்ணுமைக்கும் நேரம், ஒரு சொடக்கு போகிற நேரம் தான் பார்த்துருப்போம். மாத்திரை என்பது எதனை குறிக்கும் கால அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணிமைக்கும் நேரம்தான் மாத்திரை அளவாகும். மெய்யெழுத்துக்களுடன் உயிர்நெடில் எழுத்துக்கள் சேர்வதால் கிடைப்பது என்ன?
மெய் எழுத்துக்களுடன் உயிர் நெடில் எழுத்துக்கள் சேருவதால் கிடைப்பது நமக்கு உயிர்மெய் நெடி நெடில் எழுத்துக்கள் கிடைக்கும். இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர் ஆகிய வல்லின எழுத்துக்கள் எங்கு பிறக்கின்றன? அதாவது கசடதபர எங்கு பிறக்கின்றன? கசடதபர வந்து பார்த்தீங்கன்னா மார்பில் பிறக்கும் எழுத்துக்களாகும். கபிலர் என்ற சொல்லின் மொத்த மாத்திரை அளவு என்ன? காவுக்கு எவ்வளவு மாத்திரை, பீக்கு எவ்வளவு, லாவுக்கு எவ்வளவு, இருக்கு? ஆன்சர் சரிதான். கபிலர் என்ற சொல்லின் மாத்திரை அளவு மூன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். சொல்லின் முதலில் வராத எழுத்துக்கள் எவை? ஆப்ஷன் அப்படி பாருங்க. சொல்லின் முதலில் வராத எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் என்பது சரியான ஒன்று. மொழி என்பதற்கு என்ன பொருளும் உண்டு? மொழி என்பதற்கு ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா சொல் என்ற பொருளும் உண்டு. நோ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? நோ என்ன வரும்? துன்பம் என்பது சரியான விடை. சொல்லின் இறுதியில் வராத எழுத்து எது? இதில் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராத எழுத்தாகும். ஆயுத எழுத்து சொல்லின் எங்கு மட்டுமே வரும்? ஆயுத எழுத்து சொல்லின் பார்த்தீங்கன்னா இடையில் மட்டுமே வரும். ஆ, இ, உ ஆகிய எழுத்துக்கள் எவ்வகை எழுத்துக்கள்? ஆ, இ, உ ஆகிய எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்துக்கள் ஆகும். சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது என்ன? சொல்லின் உள்ளேயே இருந்து சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு ஆகும். தொலைவில் உள்ளவற்றை குறிக்கும் சுட்டு எது? தொலைவில் உள்ளவற்றை குறிக்கும் சுட்டு சேய்மை சுட்டாகும். அந்த, இந்த என சுட்டெழுத்துக்கள் திரிந்து வருவது என்னவென்று அழைக்கப்படுகிறது? அந்த, இந்த அது வந்து பார்த்தீங்கன்னா சுட்டு திரிபு என்று அழைக்கப்படுகிறது. சொல்லின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் எவை? சொல்லின் முதலில் வரும் வினா எழுத்துக்கள் ஏ மற்றும் யா என்பது சரியான ஒன்று. சொல்லின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்கள் எவை? இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்தானோ, அவனோ அப்படிம்பா. ஆ, ஓ சொல்லின் இறுதியில் வரும் வினா எழுத்துக்களாகும். யாண்டு என்பதன் பொருள் என்ன? யாண்டுன்னா பார்த்தீங்கன்னா எங்கு என பொருள்படும். பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? பெயர் சொல் ஆன்சர் சரிதான், ஆறு வகைப்படும். காலத்தை குறிக்கும் பெயர் என்னவென அழைக்கப்படுகிறது? காலத்தை குறிச்சா நம்ம என்னன்னு சொல்லுவோம்? காலப்பெயர். சித்திரை, ஏப்ரல் மாதம் இதெல்லாம் வந்து காலப்பெயரை குறிக்கும். ஒரு பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் என்ன? ஒரு பொருளின் உறுப்பை குறிக்கும் பெயர் சினை பெயராகும். நன்மை, வட்டம் இவை வந்து எவ்வகை பெயர்? நன்மை, வட்டம்ங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்பை குறிப்பதால் பண்பு பெயராகும். காரணமே இல்லாமல் இட்ட பெயர் என்ன?
காரணமே இல்லாமல் இட்ட பெயர் இடுகுறி பெயராகும். வளையல் என்பது எவ்வகை பெயர்? வளையல் ஆன்சர் சரிதான், காரண சிறப்பு பெயராகும். சொற்கள் எத்தனை வகைப்படும்? சொற்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு வகைப்படும். வினை சொல்லுக்கு என்ன பொருளும் உண்டு? வினைனாவே ஒரு செயலை குறிக்கும். வினை சொல்லுக்கு செயல் என்ற பொருளும் உண்டு. பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல் என்ன சொல்? பெயர் சொல் வினை சொல் இரண்டையும் சார்ந்து வருவது இடைச்சொல்லாகும். மாநகரம், இதில் மா என்பது எதை குறிக்கும்? மாங்கிறது பார்த்தீங்கன்னா உரிச்சொல்லை குறிக்கும். தம்பிக்கு, இதில் பயின்று வரும் இடைச்சொல் எது? தம்பிக்கு, இதில் கூங்கிற இடைச்சொல் பயின்று வருகிறது. பகுக்க முடிந்த சொல் என்னவென அழைக்கப்படுகிறது? பகுக்க முடிஞ்சா அந்த சொல் என்னன்னு சொல்லுவோம்? பகுபதம் என்று அழைக்கப்படுகிறது. பகுபத உறுப்புக்கள் எத்தனை வகைப்படும்? பகுபத உறுப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம்னு ஆறு வகைப்படும். சொல்லின் முதலில் நிற்கும் பகுபத உறுப்பு எது? சொல்ல எந்த சொல்ல எடுத்தாலும் முதலில் நிற்கும் பகுபத உறுப்பு பகுதியாகும். சொல்லின் இறுதியில் நிற்கும் பகுபத உறுப்பு எது? சொல்லின் இறுதியில் நிற்கும் பகுபத உறுப்பு விகுதி ஆகும். காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு எது? காலத்தை எது காட்டும்னா இடைநிலை தான் காலத்தை காட்டும் பகுபத உறுப்பாகும். பகுக்க முடியாத சொல் என்னவென அழைக்கப்படுகிறது? இந்த சொல்ல பகுக்க முடியாது, அதனால் அதை வந்து பகாபதம் என்று அழைக்கப்படுகிறது. கள் நட இவு இதுவை வந்து எவ்வகை பகாபதம்? கள் நட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வினை செயலை குறிப்பிடுறதுனால வினை பகாபதமாகும். தலைக்கு ஒரு பழம் கொடு, இது எவ்வகை ஆகுபெயர்? இதில் கை கால் இதெல்லாம் என்னன்னு சொல்லுவோம்? சினைன்னு சொல்லுவோம், உறுப்பு. அதனால இது வந்து சினையாகு பெயர். இந்தியா வென்றது, இது எவ்வகை ஆகுபெயர்? இந்தியாங்கிறது ஒரு இடத்தை குறிக்கிறதுனால இது இடவாகு பெயராகும். ஒரு சொல் இரண்டு முதல் நான்கு முறை அடுக்கி வருவதற்கு பெயர் என்ன? அதற்கு தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அடுக்கு தொடர் என்று அழைக்கப்படுகிறது. பிரித்தால் பொருள் தராத சொல் எது? பிரிச்சா பொருள் தராதது இரட்டை கிளவி ஆகும். சலசல என்பது என்ன? சலசல என்பது இரட்டை கிளவியாகும். எழுத்துக்களின் பிறப்பு எத்தனை வகைப்படும்? எழுத்துக்களின் பிறப்பு பார்த்தீங்கன்னா இரண்டு வகைப்படும். பறவை என்பது எவ்வகை பெயர்? பறவை என்பது பார்த்தீங்கன்னா காரண பெயராகும். உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் எங்கு பிறக்கின்றன? உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் பிறக்கும் இடம் கழுத்து என்பது சரியான ஒன்று. இடையின மெய்யெழுத்துக்கள் ஆறும் எங்கு பிறக்கின்றன? இடையின மெய்யெழுத்துக்கள் கழுத்தில் பிறக்கின்றன. இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள் எவை?
இதில் உ ஊ இது ரெண்டும் தான் இதழ்களை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்களாகும். மேல் இதழும் கீழ் இதழும் பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள். இது அப்படியே சொல்லி பார்த்தா எது எது பொருந்தும்? இப் இம் என்பது சரியான ஒன்று. அவ்விய நெஞ்சத்தான், இதில் அவ்விய என்பதன் பொருள் என்ன? இதில் அவ்விய என்பதன் பொருள் பொறாமை என பொருள்படும். ஓரெழுத்து ஒரு மொழியில் உள்ள நெடில் எழுத்துக்கள் எத்தனை? ஓரெழுத்து ஒரு மொழியில் நெடில் எழுத்துக்கள் மொத்தம் நாற்பது உள்ளன. மஞ்சள் பூசினால் இது எவ்வகை ஆகு பெயர்? மஞ்சள் பூசினால் இது வந்து ஒரு பண்பாகு பெயராகும். ஒரு தொடரில் யாரை எதை என்னும் வினாக்களுக்கு விடை தருவது? ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா செய்யப்படும் பொருள் தான் ஒரு தொடரில் யாரை எதை என்னும் வினாக்களுக்கு விடை தருகிறது. தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை உள்ளன? தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இருநூற்றி நாற்பத்தேழு உள்ளன. புலி தங்கிய குகை பாடலின் ஆசிரியர் யார்? புலி தங்கிய குகை பாடலின் ஆசிரியர் காவற்பெண்டு. சுதந்திரம் என எனது பிறப்புரிமை என கூறியவர் யார்? அவர் வந்து பாலகங்காதர திலகராவார். கபிலர் என்றும் சொல்லின் மாத்திரை அளவு இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். மெய் என்ற சொல்லின் பொருள் என்ன? மெய்னா உடலை குறிக்கும். கற்குகை என்ற பொருள் தரும் சொல் என்ன? கற்குகை, இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? குகைங்கிறது கல் அலை என பொருள்படும். ஈன்ற என்ற சொல்லின் பொருள் என்ன? ஈன்றன்னா பெற்ற என பொருள்படும். வல்லின மெய்யெழுத்துக்கள் பிறக்கும் இடம் எது? வல்லின மெய்யெழுத்துக்கள் மார்பில் பிறக்கின்றன. மெல்லின மெய்யெழுத்துக்கள் பிறக்கும் இடம் மூக்கு ஆகும். அரை மாத்திரை அளவு ஒலிக்கும் எழுத்து எந்த எழுத்து? இதில் மெய்யெழுத்துக்கள் தான் அரை மாத்திரை அளவில் ஒலிக்கும் எழுத்தாகும். மங்களம் இது எவ்வகை வழக்கு? மங்களம் அப்படின்னா இது வந்து தகுதி வழக்காகும். செத்து போனார் என்பதை இயற்கை எய்தினார் என்பது எதை குறிக்கும்? வழக்குல செத்துப்போனார் என்பதை இயற்கை எய்தினார் என்பது மங்களத்தை குறிக்கும். ஒரு குழுவினர் மட்டும் புரிந்து கொள்ளும் மொழி, அதற்கு நம்ம உதாரணங்கள்லாம் பார்த்துருக்கோம். ஆசிரியரை ஒரு பட்டப்பயிர் சொல்லி மாணவர்கள் கூறுவது, இதெல்லாம் வந்து குழு உக்குறியை குறிக்கும். போலி எத்தனை வகைப்படும்? போலி வந்து பார்த்திங்கன்னா மூன்று வகை, இடைப்போலி, கடற்போலி, முதல் போலின்னு மூன்று வகைப்படும். இன்னொரு வகைனா நம்ம முற்றுப்போலியும் ஒரு வகை உண்டு. பந்தல் பந்தர் என்பது எவ்வகை போலி? பந்தல் என்பது பந்தர் என அழைக்கப்படுவது கடைப்போலி ஆகும். அஞ்சு என்பது எவ்வகை போலி? ஐந்துங்கிறது தான் அஞ்சுன்னு மாறும். இதனால இது வந்து பார்த்திங்கன்னா முற்றுப்போலி வகையை சாரும். யார் எது வினாக்களுக்கு விடையாவது என்ன? யார் எது வினாக்களுக்கு விடையாவது எழுவாயாகும். படித்தான் என்பது ஒரு என்ன?
படித்தான் என்பது ஒரு வினையை குறிக்கும். எழில் படித்தான், இதில் படித்தான் என்பது என்ன? எழில் படித்தான், இதில் படித்தான் என்பது பயனிலையை குறிப்பதாகும். மாத்திரை என்பது எதனை குறிக்கும்? மாத்திரைன்னு சொல்றது பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் கால அளவைத்தான் நம்ம மாத்திரை என்று கூறுவோம். தமிழ், இதில் இல் எவ்வகை எழுத்து? இல்லுங்கிறது ஒரு இடையின எழுத்தாகும். ஈ எவ்வகை எழுத்து? ஈங்கிறது பார்த்தீங்கன்னா உயிர் குறிலை குறிக்கும். அவ் என்பது எவ்வகை எழுத்து? ஐ அவ்வுங்கிறது உயிர் நெடில் எழுத்தை குறிக்கும். சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து எந்த எழுத்து? அந்த எழுத்து ஆயுத எழுத்தாகும். அருகில் உள்ளவற்றை குறிக்கும் சுட்டின் பெயர் என்ன? அதை வந்து என்னன்னு சொல்லுவோம்? அண்மை சுட்டு என்று அழைக்கப்படுகிறது. ஈ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? ஈனா கொடு என பொருள்படும். பெயர் சொல் எத்தனை வகைப்படும்? பெயர் சொல் பார்த்தீங்கன்னா ஆறு வகைப்படும். பள்ளி என்பது எவ்வகை பெயர்? பள்ளிங்கிறது ஒரு இடத்தை குறிப்பதால் இது வந்து இடப்பெயர் ஆகும். இலை என்பது எவ்வகை பெயர்? இலை என்பது சினைப்பெயரை குறிக்கும். ஓடுதல் என்பது எவ்வகை பெயர்? ஓடுதல் என்பது ஒரு தொழிலை குறிப்பதால் இது வந்து தொழிற்பெயராகும். பாம்பு பாம்பு, இதில் பயின்று வருவது நம்ம பார்த்தவனே சொல்லிடலாம், அடுக்கு தொடராகும். சுறுசுறு, இதில் பயின்று வருவது என்ன? சுறுசுறு, சலசல இதெல்லாம் வந்து இரட்டை கிளவியை குறிக்கும். ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் என்ன? ஆயுத எழுத்து தலையில் பிறக்கின்றது. இக்கு இங்கு, இது பிறக்கும் இடம் எந்த இடம்? இது எப்படி பிறக்கும்னு பார்த்தீங்கன்னா நா முதல் அன்னம் முதல் பிறப்பதால் உண்டாகும் எழுத்து இக்கு இங்கு ஆகும். இச்சு இங்கு பிறக்கும் இடம் என்ன? இச்சு இஞ்சு பிறக்கும் இடம் எதுவும் பார்த்தீங்கன்னா நா இடை அன்னத்தின் இடையை தொடுவதால் பிறக்கும் எழுத்தாகும். It in பிறக்கும் இடம் என்ன? இதில் நாவோட நுனி அன்னத்தின் நுனியை தொடுவதால் பிறக்கும் எழு எழுத்து இடம் சாரி எழுத்து வந்து இட்டு இன்னாகும். இத்து இந்து பிறக்கும் இடம் என்ன? இத்து இந்து என்னாகும்? மேல்வாய் பல்லடி நாவின் நுனியை தொடுவதால் பிறக்கின்றது. இப் இம் பிறக்கும் இடம் என்னென்ன? இதழ் இதழை குவிப்பதால் பிறக்கும் எழுத்தாகும். ஈ பிறக்கும் இடம் என்ன இடம்? ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அடினா அடிப்பல்லை தொடுவதால் பிறக்கும் எழுத்து ஈ ஆகும். யு பிறக்கும் இடம் என்ன?
அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். மேல்பல் கீழிதழ் இணைவதால் பிறக்கும் எழுத்து இவ் ஆகும். கடைசி ஒன்று, இலக்கணம் எத்தனை வகைப்படும்? நம்ம தமிழ் இலக்கணம் பார்த்துருக்கோம், ஐந்து வகைப்படும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் ஆறாம் வகுப்பு தமிழ் இலக்கணத்தில் ஒரு முக்கியமான கேள்விகள், போலி சொல், பெயர் சொல் இதெல்லாம் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.